வாழ்க்கையில் நமக்கான அடையாளத்தை நாம் தான் உருவாக்க வேண்டும். உன் திறமையை கொல்லும் முதல் எதிரி உன் தயக்கம்தான். உங்கள் தகுதி நீங்கள் சேரும் சேர்க்கையை பொறுத்தே அமையும். நம் சிரிப்பில் மறைந்த வலிகளை கண்டறிய முடிந்தவர்கள்தான் நம் சிறந்த உறவுகளாக இருக்க முடியும். எனக்கு அதிகம் தெரியும் என்ற நினைப்பு வந்துவிட்டாலே உங்களால் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியாது. காயம் இல்லாமல் கனவுகள் காணலாம், ஆனால் வலி இல்லாமல் வெற்றிகள் காண முடியாது. வாழ்க்கை என்பது ஒரே ஒரு முறை கிடைக்கும் சலுகை, அதை கவனமாக செலவழி. அழைப்பு வரும் வரை உழைப்பு அவசியம். முயற்சி இருந்தால் செல்லும் பாதை எல்லாம் வெல்லும் பாதைதான். எதிலும் வாழ பழகிக்கொள், அப்போதுதான் எதையும் தாங்கும் இதயம் வரும். வாழ்க்கை என்பது அனைவரையும் மகிழ்விப்பது அல்ல, யாரையும் காயப்படுத்தாமல் இருப்பதே ஆகும்.